கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை வந்து அரசாங்கமே, தமிழ்நாடு அரசே வந்து கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது. என்ன நாள் அறிவித்தது? அந்த கல்வி வளர்ச்சி நாள் வந்து, அந்த கல்வி வளர்ச்சி நாள் அறிவிச்சுட்டு அன்னையிலிருந்து தான் முட்டை ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு பூரா முட்டை போடுறாங்களா, இலவச முட்டை. அந்த கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்கு அறிவிச்சாங்களோ அன்னையிலிருந்து தான் உங்களுக்கு அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் காலை உணவுல முட்டை கொடுக்குறாங்க மதியம் உணவுல. அதனால எதுக்கு இவ்வளவு தூரம் அவர் காமராஜருக்கு சிறப்பு செய்யறாங்க அரசாங்கத்திலிருந்து? அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி கிராமங்கள்ல பூராமே நம்மள மாதிரி அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகளை கிராமந்தோறும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஒரு பள்ளிக்கூடம். கெஞ்சப்பட்டி பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கா, இருக்கா இல்லையா? இங்கிட்டு 2 கிலோமீட்டர்ல வில்லூர், இங்கிட்டு 3 கிலோமீட்டர்ல வடக்கம்பட்டி, இங்கிட்டு 4 கிலோமீட்டர்ல செங்கப்படை. பாத்தியா? 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கிராமந்தோறும். எது கிராமந்தோறும் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சார் சொல்லி பாருங்க, யாராவது சொல்லி பார்க்கலாம். எது கிராமந்தோறும் பள்ளிக்கூடம்?
காமராஜர் போற்றி இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் குமரசாமி மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு மகனாக 1903ஆம் ஆண்டு அனைவராலும் புகழ்ந்து பேசப்படும் காமராஜர் பிறந்தார். இவரது பெற்றோர் இவருக்கு வைத்த காமாட்சி என்ற பெயரை பின்பு காலத்தில் அவர் செய்த பல சாதனைகளும் காலப்போக்கில் காமராஜர் என்று மாற்றி வைத்துக் கொண்டார். காமராஜர் தந்தை இறந்து போன காரணத்தினால் ஏழ்மையான குடும்பத்தின் சூழ்நிலையை கருதி பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டார். ஆனால் இவர் செய்த பல சாதனைகளும் பணிகளும் இவருக்கு படிக்காத மேதை என்ற பட்டத்தினை அளித்தது. இதனைத் தொடர்ந்து 1954ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரை தமிழக கர்ம வீரர் காமராஜர் தமிழகத்தின் முதல் முதலமைச்சராக பதவியேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இத்தகைய முதலமைச்சர் பணியில் இருக்கும்போது கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடம் மற்றும் ஏழை எளிய குழந்தைகளின் நலனை கருதி மத்தியான திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பெரிய தொழிற்சாலைகள் மற்றும் அணைகள் மக்களின் நலனை கருதி நடைமுறைக்கு கொண்டு வந்தார். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி செய்த காலமானது மக்களுக்கு எண்ணற்ற சாதகமான பலன்கள் கிடைத்ததால் அவை அனைத்தும் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தது. மட்டுமில்லாமல் காமராஜர் ஆட்சி செய்த காலம் மக்களின் பொற்காலம் என்று மக்கள் அனைவரும் புகழப்பட்டது. இவர் தான் முழுவதையும் மக்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கடைசி வரை திருமணம் என்ற ஒன்றை செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். மேலும் இவர் கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, பெருந்தலைவர் மற்றும் படிக்காத மேதை என்று அழைக்கப்படுகிறார். 1953ஆம் ஆண்டு ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தம் இடத்திற்கு சி. சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். இதனால் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் 1953ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையில் என்னை எதிர்த்து போட்டியிட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம். பக்தவத்சலத்தையும் அமைச்சராக்கினார். இவருடைய முதல் பணியாக குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்தார். 14,000க்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளை திறந்ததோடு மட்டுமில்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தையும் ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 7% இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியில் 27% உயர்ந்தது. 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி அன்று அவரது 72வது வயதில் மாரடைப்பு காரணமாக இயற்கை எழுதினார். நன்றி, வணக்கம்.
நான் காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்திருக்கிறேன். விருதுநகரில் அகிலம் போற்றும் உயர்ந்தவரே, விருதுகளின் நாயகரே, வையம் வணங்கிட வாழ்ந்தவரே, மக்கள் பசியை போக்கியவரே, ஏழையின் துயரை துடைத்தவரே, கல்வி தந்தை ஆனவரே, கருணை உள்ளம் உடையவரே, பாசன திட்டம் தந்தவரே, பாரினை செழிக்க வைத்தவரே, கர்ம வீரர் என்றவரே, நித்தமும் நாமும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் க. ஹரிகிருஷ்ணா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். உழைப்பால் உயர்ந்த வள்ளல் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே. தன்னை மறந்து பிறரை நினைத்து தன் வீட்டை மறந்து நாட்டிற்காக வாழ்ந்தவர் இவரே. காமராசர். அனைவருக்கும் நன்றி.
பற்றி சிறிய கவிதை சொல்ல வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடங்கள் கட்டித்தந்து படிக்க வச்ச தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை நீ பிறப்பாயா என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் சாம்லின். நான் மூன்றாம் வகுப்பை படிக்கின்றேன். நான் காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். கர்ம வீரர் கு. காமராஜர் 1903இல் விருதுநகரில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். தம் 6 வயதில் தந்தையை இழந்தார். எனவே பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். நாட்டையும் நாட்டு மக்களையும் ஆண்ட மக்களுக்கான ராஜா. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை போகினும் கற்கை நன்றே என்று கூறியவர் ஔவையார். பிச்சை எடுத்தேனும் உங்களை கல்வி பயில வைப்பேன் என்று கூறியவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பிரகதீஸ்வரி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாம். ஆம், கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளாம். கதருக்குள் ஒளிந்து கிடந்த கருப்பு தங்கமே, நீயா படிக்காதவர் இல்லை. கல்விக்கு வழி கொடுத்து எனக்கு வழி கொடுத்து காலத்தை வென்றவர் நீ. ஞானிகளின் எழுச்சி விளக்கு, உன் மேல் இல்லை வழக்கு. நீ அணைகள் கட்டிய அணையா விளக்கு. அழியா சனத்தின் மீது உனக்கு ஆசை இல்லை. உனக்கு ஆசைகள் எல்லாம் அழியா சனத்தின் மீதே. சிலிர்க்க வைக்கின்ற உன் தேச தொண்டு புகழால் வாழிய நீ பல்லாண்டு. Thanks. நன்றி, நன்றி.
பேசப் போகிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவார். இலவச ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எதிர்ப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் என பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். இதனால் இவர் கல்கத்தந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறது. இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜர் ஆட்சி காலம் தமிழகத்தில் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மறைந்தார். நாட்டிற்காக வாழ்ந்த அந்த நல்லவரை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிதிஷ் பாண்டி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடம் கட்டி தந்த படிக்க வச்ச தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்த கஷ்டங்களை நீக்கி தந்த தெய்வமே, மீண்டும் ஒருமுறை பிறப்பாயோ என்று வேண்டுகிறேன்.
ஏய்.
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவர்.
உழைப்பாலே விழுந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற வீரர்கள் மாணிக்கமே, அன்னை சிவகாமி பெற்ற வீரர்கள் மாணிக்கமே, மக்கள் நலம் வேண்டுமென்று மனம் முடிக்க மறந்தவரே, மக்கள் நலம் வேண்டுமென்று மனம் முடிக்க மறந்தவரே, காந்தியும் நேருவையும் காட்டும் வழி நடந்தவரே, காந்தி பாடல் பாட வந்துள்ளோம். நம் நாட்டிற்கு உழைத்த நல்லவர் அந்த கரும வீரர் காமராசரே. கல்லாமை இல்லாமை ஆக்கினாரே, ஏழ்மையின் கொடுமையை நீக்கினாரே, அணைகளின் நீரை தேக்கினாரே, வேளாண்மை செழிப்பாய் மாற்றினாரே, கிராமங்களில் மின்விளக்கை ஏற்றினாரே, தொழிற்சாலை பலவும் நாட்டினாரே, வளர்ச்சி திட்டங்களை தீட்டினாரே, நேர்மையாய் வாழ்ந்தும் காட்டினாரே. யாரு நம் நாட்டிற்கு உழைத்த நல்லவர் அந்த கரும வீரர் காமராசரே. நன்றி, வணக்கம். காமராஜரை பற்றி பாடல் பாட வந்துள்ளோம். கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே, மனிதநேயரே, கனிமான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே, மனிதநேயரே, கனிமான தோழரே, தலைவனுக்கும் தலைவர் நம் காமராஜரே, முதல்வனுக்கும் முதல்வர் நம் காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே, அறிஞருக்கும் அறிஞர் நம் காமராஜரே, கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே, மனிதநேயரே, கனிமான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வாழ்வு என்பதே தமிழ்நாட்டுக்கானது. நல்ல எண்ணங்களால், நல்ல சேவைகளால் அவர் ஆட்சி காலமே பொற்காலமானது. பள்ளிக்கூடங்களால், தொழிற்சாலைகளால் கல்வி அறிவு வேலை வாய்ப்பு வளர்ந்து வந்தது. ஏழை எளிய மக்கள் வாழ்வு உயர்ந்து வந்தது. ராசா மகராசா காமராசர் என்ற பேரே லேசா லேசா. ராசா மகராசா காமராசர் வாழ்ந்த காலம் லேசா லேசா. கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே, மனிதநேயரே, கனிமான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வந்த பிறகு விவசாயம் செழித்தது. நடைபணிகளினால், நீர்நிலைகளினால். அவரை பாடினால் அது நியாயமானது. பல சட்டங்களால், பல திட்டங்களால்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உதயகிருஷ்ணன். நான் ஒரு ஸ்பீச் சொல்ல வந்துள்ளேன். காமராஜர் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றினார். தமிழக வரலாற்றில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளார். காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் இயற்பெயர் காமாட்சி. இளம் வயதிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றார்.
இலவச கல்வி, இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம் போன்றவற்றை அறிமுகப்படுத்தினார். இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் இப்போது கவிதை பேச வந்துள்ளேன். இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். என் பெயர் தமிழ். உன்போல் தலைவர் யாரும் இல்லை. ஊர் சொல்ல வேண்டும். கல்வி கடல் கர்ம காமராஜர் பிறந்த நாள் தின நல்வாழ்த்துக்கள். இனி நன்றி.
My name is Sriram. I am studying in 7th standard. I am going to talk about Perunthalaivar Kamarajar. He was 5th June 1903 in Virudhunagar district from Tamil Nadu. Thank you.
தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, பள்ளிகள் பல கட்டி மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே. மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி.